ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் உலகிலேயே மிக உயரமான நந்தி பகவான் மிக பிரம்மாண்டமாக உருவாயிடுச்சு. நந்தி வயிற்றுக்குள்ளார 15 அடி உயரத்தில் சிவபெருமான் அருள் பாலிக்கிறார். அது மட்டும் இல்லை, நந்தி வயிற்றுக்குள்ளார 3 அடி உயரத்தில் சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். அந்த சிவலிங்கம் கூடிய சீக்கிரத்தில் தங்கலிங்கமாக மாற போகிறாரு. தங்கத்தகடு போத்த போகிறோம். அது மட்டும் இல்லை, நந்திக்கு முன்னாடி மூலவர் வேணும் இல்லைங்களா, அந்த மூலவருக்காக சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அந்த சிவலிங்கத்துடைய உயரம் பார்த்திங்களா 9 அடி உயரம், மிக பிரம்மாண்டமாக உருவாகிறாரு. ஏற்கனவே மூலவருக்காக பீடம் கட்டியாச்சு 3 அடி உயரத்தில். இன்றைக்கி பௌர்ணமி நல்ல நாள் அப்படின்றதுக்காக இந்த சிவலிங்கத்துக்கு பூஜை போட வந்திருந்தோம். இந்த சிவலிங்கத்துக்கு இன்றைக்கி பூஜை போட்டு ஆரம்பித்து கொடுத்தோம். அவங்க அதிகபட்சம் இன்னும் ஒரு மாதத்தில் இந்த சிவலிங்கத்தை நமக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த லிங்கத்தை நம்ம ஆலயத்தில் பிரதிஷ்டை பண்ண போகிறோம். இந்த 9 அடி உயர லிங்கத்துக்கு முன்னாடி 4 அடி உயரத்தில் நந்தி பகவானும் உருவாகிறாரு. அதுவும் வேலைப்பாடுகள் இங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவனாலயத்தில் இது மிக பிரம்மாண்டமாக உருவாகிற லிங்கம் 9 அடி உயரம் சிவலிங்கம். இந்த மூலவர் உருவான உடனேயே கூடிய சீக்கிரத்தில் கும்பாபிஷேக தேதி அறிவிக்க போகிறோம். பக்தர்களும் சிவனடியார்களும் பொதுமக்களும் எல்லோருமே இங்கே வந்து கலந்துக்கலாம். இந்த மூலவர் நம்ம ஆலயத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் கும்பாபிஷேகம் அப்படின்றத முடிவு பண்ணி வச்சுருந்தோம். அதுக்காக இன்றைக்கி பூஜைகள் போட்டு ஆரம்பித்து கொடுத்தோம். இந்த வேலைப்பாடுகள் கூடிய சீக்கிரத்தில் நடக்க போகுது. உலகின் உயரமான நந்தி அப்படின்னாவே பார்த்திங்களா, நம்ம சேலம் மாவட்டத்தில் சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட், அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் வெள்ளாளகுண்டன்ற கிராமத்தில் மிக பிரம்மாண்டமாக சிவபெருமானுடைய வாகனம், சிவபெருமானுடைய காவலன் என்று அழைக்கக்கூடிய நந்தி பகவான் மிக பிரம்மாண்டமாக உருவாகியிருக்கிறாரு. இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னென்னா, இங்கே பரிகார ஸ்தலமாக தான் வடிவமைச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இங்கே வந்து நீங்கள் ஏதாவது உங்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருக்குது, மனக்குறைகள் அதிகமாக இருக்குது, கடன் தொந்தரவு அதிகமாக இருக்குது, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, எதை தொட்டாலும் தள்ளி தள்ளி போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வரலாம். அது மட்டும் இல்லை, நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தைகள் தள்ளி தள்ளி போகுது, என்னுடைய பையனுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறோம், திருமணம் அமைய மாட்டேனுது, பொண்ணுக்கு திருமணம் அமைய மாட்டேனுது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவனாலயத்துக்கு வந்தீங்க அப்படின்னா வேண்டுதல் வச்சாவே போதும். எண்ணி 48 நாளில் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சிவபெருமான் நிறைவேற்றி கொடுத்துருவார். அதுக்காகவே பக்த கோடிகள் நிறைய பேர் இந்த ஆலயத்துக்கு வந்து வேண்டுதல் வச்சுக்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு நல்லது நடந்துகிட்டு இருக்குது. அவங்கவுங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிட்டு இருக்குது. வாழ்க்கையில் கஷ்டங்கள் கஷ்டங்கள்னு சொல்லி நீங்கள் புலம்ப தேவையில்லை. ஒரு முறை இந்த சிவனாலயத்துக்கு வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு நந்திக்குள்ள இருக்கிற லிங்கத்துக்கு உங்கள் கையாலேயே அபிஷேகம் பண்ணிட்டு போங்க, நினச்சதெல்லாம் நிறைவேறும். நந்திக்குள்ளார 15 அடி உயரத்தில் சிவபெருமான் இருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் நம்ப முடியாது. வந்து பாருங்கள், பிரமிச்சு போயிடுவீங்க. அது மட்டும் இல்லை, நந்திக்குள்ளார 3 அடி உயரத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். அந்த லிங்கத்துக்கு நம்ம கையாலேயே அபிஷேகம் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, உள்ளே இருக்கிற சிவலிங்கம் கூடிய சீக்கிரத்தில் தங்கத்தகடு போத்த போகிறோம். தங்கத்தகடு போத்திட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அபிஷேகம் கிடையாது, தரிசனம் மட்டும்தான். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற இந்த லிங்கத்துக்கு பூஜைகள் போட்டாச்சு. இதுதான் நம்ம ஆலயத்தில் உருவாகக்கூடிய 9 அடி உயரத்தில் உருவாகக்கூடிய சிவலிங்கம். மிக பிரம்மாண்டமாக உருவாகிறாரு. இது எல்லாமே அந்த சிவனுடைய அனுகிரகத்தில் நடந்துகிட்டு இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும்போது ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போங்க. முடிஞ்சால் இந்த சிவன் ஆலய திருப்பணியில் ஏதாவது பங்கெடுத்து சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பெறுங்க. மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் ஃபோன் பண்ணி கேளுங்க. முடிஞ்சால் இந்த சிவனாலய திருப்பணியில் ஒரு சிமெண்ட் மூட்டை அளவுக்காவது பங்கெடுத்துங்க. அந்த சிவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். மேற்கொண்டு விவரங்கள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.